ஹாய் பெட் லவ்வர்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போற நாய் எதுனா Husky vs German Shepherd. இந்த ஹஸ்கி நாய்கள் பார்க்க ஓநாய் மாதிரி இருக்கலாம், பட் அதை விட 3 மடங்கு சின்னதுதான். மேலும் 32 வகையான பிரீட்ஸ் இதுல இருக்கு. இந்த டாக்ஸ் தோற்றத்துல மட்டும் யூனிக் கிடையாது, குணத்துலையும் தான். இப்ப German Shepherd dog பார்த்தோம்னா இவ பெட்டா மட்டும் இல்ல, கார்டிங்கும் போலீஸ், ஆர்மி இங்கெல்லாம் ரெஸ்கியூ டாக்காவும் முதலிடத்துல இருக்கு. இதுங்க படத்துல ஆக்டருக்கு சப்போர்ட் ரோல்லாம் பண்ணிருக்கான பாருங்க, எவ்வளவு இன்டெலிஜென்ட்னு. சரி, இதுங்களோட ஹைட் பார்த்தோம்னா ஹஸ்கி 20ல இருந்து 24 வர வளரும். அதே டைம் ஜிஎஸ்டி பார்த்தோம்னா 24ல இருந்து 26 வர வளரும். இந்த ரெண்டும் தோற்றத்திலும் வீரத்திலும் சேமா இருந்தாலும் ஹைட்ல ஜிஎஸ்டி தான் லீடிங். அப்புறம் கடிக்கிறதுல அதிக போர்ஸ் ஹஸ்கிக்கு இருந்தாலும் அக்ரெசிவ், இன்டெலிஜென்ஸ், அட்டாக் பண்றதுல German Shepherd அடிச்சுக்க ஆளே இல்ல. இதுங்க கோட் அதிக முடியும், தசை அளவாவும் இருக்கதால எந்த சூழலையும் தாங்கும். அதனால எப்படி சண்டை வந்தாலும் இதுங்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனா ஹஸ்கி குளிர் பிரதேசத்துல கிங்கா இருந்தாலும் ஹாட் பிளேஸ்ல சண்டை வந்தா வின் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.